மகாராஜாவே சலாம். யூத ஜனங்களே, என்ன சமாச்சாரம்?
மகாராஜாவே, இந்த குற்றவாளியான சேசு நசரேனுவை பிலாத்துத்துறை தங்களிடம் அனுப்பி வைத்துள்ளார். இவரை விசாரித்து தீர்ப்பு செய்ய வேண்டும் மகாராஜாவே.
இயேசு நசரேனு, இயேசு நசரேனு. ஓஹோ, இவர்தான் இயேசு நசரேனுவோ? வாரும் நசரேனுவே, வாரும் வாரும். நீர் புதுமைகள் செய்வதில் சிறந்தவர் சிறந்தவர் என நான் பலரிடத்திலும் பலரிடத்திலும் கேள்விப்பட்டு உம்மை அநேக நாளாக அநேக நாளாக காண வேண்டுமென ஆவலோடு காத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீர் இப்போது என் முன்பாக ஒரு விசாரணை கைதியாய் வந்து விட்டீர். பரவாயில்லை, பரவாயில்லை. நீர் இப்போது என் கண் முன்பாக ஏதாவது ஒரு புதுமை செய் பார்ப்போம். இதோ என் கையில் இருக்கும் என் தங்க செங்கோலை ஒரு ஒரு பாம்பாக மாற்றும் பார்ப்போம். அல்லது இதோ இதோ இந்த வெளிச்சமான வெளிச்சமான அறையை ஒரு இருட்டறையாக செய்.
ஓ நசரேனுவே, நான் கேட்பதற்கு ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக நிற்கின்றீரே, ஏதாவது ஒரே ஒரு ஒரே ஒரு புதுமை மட்டும் செய்தால் உம்மை விட்டு விடுகிறேன். ஆகையால் என் வேண்டுகோளுக்கு இணங்கி ஒரே ஒரு புதுமை செய் பார்ப்போம். ஓ நசரேனுவே, நீர் புதுமையையும் செய்ய மாட்டீர், வாய் திறந்தும் பேச மாட்டீரோ? யூத சங்கத்தார்களே, நான் இவரை எவ்வளவுதான் எவ்வளவுதான் வற்புறுத்தி கேட்ட போதிலும் இவர் பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாகவே நிற்கிறார். இவரை பார்த்தால் ஒரு பைத்தியக்காரனை போல காணப்படுகிறார். பைத்தியக்காரன். இவர் பைத்தியக்காரன் என்பதற்கு அடையாளமாக இவர் மீது சிவப்பங்கியை போடுகிறேன். பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன்.
போங்கள், மறுபடியும் இவரை பிலாத்து துரையிடமே கூட்டிக் கொண்டு போங்கள்.
அப்படியே செய்கிறோம். சகோதரர்களே, இந்த நசரேனுவை பைத்தியக்காரன் என்பதற்கு அடையாளமாக ஏரோது ராஜா சிகப்பு அங்கேயே போட்டு மறுபடியும் பிலாத்துத்துறையிடம் கூட்டிக் கொண்டு போகும்படி உத்தரவு செய்தபடியால் இவரை சீக்கிரம் தள்ளி கொண்டு போவோம். வாருங்கள்.
அப்படியே செய்வோம், மாறுங்க.